முட்டைக்கறியை வந்து இது மாதிரி செஞ்சு பாருங்கள். கடாயில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய்லாம் போட்டு தாளிச்சிடலாம். இதிலே வந்து 2 பெரிய வெங்காயம் நீளமாக வெட்டினது, 5 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 10 முந்திரி பருப்பு ஊற வச்சது, ஒரு தக்காளி வெட்டினது, இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு இதில் 1 டீஸ்பூன் மல்லிப்பொடி, 1 டீஸ்பூன் மிளகாத்தூள் அதையும் போட்டு வதக்கிட்டு இதை ஆற வச்சு மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட் அரைச்சி நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். கடாயில் வந்து எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு, மிளகாத்தூள் சேர்த்துட்டு முட்டை வேக வச்சது ஒரு 5 சேர்த்துருக்கேன். அதையும் போட்டு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கிட்டு தனியாக வச்சிடலாம். இப்போ அதே எண்ணெயில் ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக வெட்டி சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இதிலே 1 டேபிள் ஸ்பூன் தயிர் அதையும் போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம வந்து வெங்காய பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதையும் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி ரொம்ப நிறைய வேண்டாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். கொதித்து வந்த பிறகு முட்டையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு இறக்கிருங்க. இப்போ முட்டைக்கறி ரெடி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.